வணக்கம். ஈரோடு கிழக்கு தொகுதி இன்று தேர்தல் நடைபெற்று முடிந்திருக்கிறது. அறுபத்தி நான்கு பர்சன்ட், ஐந்து மணி அளவில் அறுபத்தி நான்கு பர்சன்ட் ஓட்டு போட்டிருக்காங்க மக்கள். ஏன்னா இடைத்தேர்தல் வந்து பெரும்பாலும் வந்துட்டு ஓட்டு கம்மியாக தான் விழுகும், நாற்பது நாற்பத்தஞ்சி, சென்னையிலலாம் பார்த்தா நாற்பத்தஞ்சி. ஆனால் பரவாயில்ல, அறுபத்தி ஏழுனா அது ஒரு ஆர்வமாக தான் வாக்களிச்சிருக்காங்க. ரெண்டாவது இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னென்னா, ஈரோடு இடைத்தேர்தலில் வந்து இது வந்துட்டு ரெண்டு முறை காங்கிரஸ் போட்டியிட்டு ஜெயிச்சு ரெண்டு பேரும் வந்து இறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து மூணாவதா ஒரு இதில் ஒரு தேர்தல் நிற்கிறேன், அதுக்கடுத்து இதுன்னா அதுக்கடுத்து ரெண்டு இது மூணாவதாக நின்றுருக்காங்க. இப்போ வந்து ஈரோடில் சட்டசபைக்கு மட்டும் இது மூணாவது இது மூணாவது ட்ரிப்பு ஓட்டு போட போகிறாங்க. காங்கிரஸ்ஸு ஏற்கனவே ரெண்டு ட்ரிப் நின்றாங்க. இந்த ட்ரிப் வந்து வெற்றி வாய்ப்பு யாருக்குங்கிற மாதிரி பார்க்கும்போது காங்கிரஸ் கொஞ்சம் வீக்காக இருக்க மாதிரி தெரிகிறனால என்ன பண்ணிட்டாங்கன்னா, திமுக அந்த வாய்ப்பை அவங்க எடுத்துக்கிட்டாங்க. திமுக அந்த வாய்ப்பை எடுத்து நாங்கள் நிற்கிறோம், ஏன்னா காங்கிரஸ் ரெண்டு முறை கொடுத்தாச்சு, அதனால் நாங்கள் நிற்கிறோம் நிற்கிறாங்க. அதே மாதிரி திமுகவினுடைய முக்கிய பிரமுகர், அதாவது தேமுதிகலாம் அவர் இருந்தவர், அதுக்கடுத்து வந்துட்டு திமுகவில் போய் சேர்ந்துருந்தார். அவருக்கு வாய்ப்பு இல்லாமல் இருந்துச்சு. ஏன்னா காங்கிரஸ் நிற்கிறனால அவருக்கு வாய்ப்பு இல்லாமல் இருந்தது. இந்த முறை வாய்ப்பு கொடுத்த அவருக்கே, சந்திரகுமாருக்கே மீண்டும் ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஏரியாவில் தெரிஞ்சவர், நல்ல மனிதனுங்கிற முறையில் திமுக செலெக்ஷன் பண்ணி சந்திரகுமார் அவர்களை இறக்கியிருக்காங்க. அதுக்கடுத்து பிரதான எதிர்கட்சி அதிமுக. அதிமுக வந்து அவங்க பிரச்சனையே இன்னும் ஓயாமல் இருக்கிறதுனால, அதாவது இப்போ வருகிற சட்டமன்றம் இருபத்தி ஆறில் பார்த்துக்கலாம், எதுக்கு போயிட்டு இதில் பண்ணணும், எப்படி பார்த்தாலும் நார்மலாக வந்துட்டு அவங்க தான் போன ட்ரிப்பு கள்ள ஓட்டு என்னமோ போட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒரே பிரச்சனையாக இருந்தது, அதனால் அவங்க தான் ஜெயிச்சிருவாங்க அப்படின்னு நினச்சிட்டு நினச்சாங்களா என்னன்னு தெரியல. எடப்பாடியார் வந்துட்டு நிற்கலைன்னு அறிவிச்சிட்டார். அதுக்கடுத்தது பாஜக, மத்திய கட்சி பாஜகவுக்கு ஓரளவு ஓட்டு கிடைக்குது. ஆனால் ஜெயிக்கிற அளவுக்கு ஓட்டு வராது. இருந்தாலும் ஒரு கை பார்க்கறேன்னு நின்றுருக்கலாம். ஆனால் அவங்களும் நாங்கள் நிற்கலைன்ட்டாங்க. நாங்கள் பாஜகவுக்கு நோட்டு நிற்கலை, இதுவும் நிற்கலை.
தலைவர் விஜய் அவர்கள்ட்ட கேட்டிருப்பாங்க போல இருக்கு. அவர் வந்து எந்த பதிலுமே சொல்லாமல் இதை பற்றி ஈரோடு கிழக்கை பற்றி அவர் கவலைப்படலை. ஏன்னா டார்கெட்டே வந்துட்டு நம்ம இப்போ தான் கட்சியை ஆரம்பிச்சிருக்கோம், சின்ன என்ன முடிவாகலை, இப்போதைக்கு இதுக்கு அவசர அவசரமாக நிற்கணும், எதையுமே நிதானமாக பொறுப்பாக இருந்து இப்போ தேர்தல் விதிமுறைகள்லாம் நம்ம கடைபிடிச்சிட்டு இருக்கறனால நம்ம கட்சியிலேருந்து யாரையும் நிப்பாட்ட முடியாத சூழ்நிலை. அதனால தான் தமிழக வெற்றி கழகம் சின்ன முன்ன முடிவாகலை, எல்லாத்தையும் முடிவு பண்ணி ஒரே ட்ரிப்பில் நிற்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில் இருக்கிற தலைவர் விஜய் அவர்கள் வந்து புறக்கணிச்சிட்டார். நாம் தமிழர் நாம் தமிழர் வந்து சீமான் கட்சி, அவர் வந்து எப்போவுமே நிற்பார், அவர் தனியாக தான் நிற்பார். இப்போவும் அதே மாதிரி தனியாக நின்றுருக்காரு. பேச்சு பார்த்தேன், நல்லா சூப்பராக பேசியிருந்தார். பிரச்சாரம் நல்லா இருந்துச்சு. பிரச்சாரத்தில் வந்துட்டு திமுக வந்து அவங்க வந்து அவங்களுடைய வெற்றிக்கான எல்லாத்தையும் சொல்லி பிரச்சாரம் பண்ண மாதிரி தெரியல. திமுக வந்து இந்த முறை பிரச்சாரம் கம்மியாக பண்ண மாதிரி தான் எனக்கு தெரியுது. போன முறை அதிகமாக இருந்த மாதிரி இருந்துச்சு. இந்த முறை வந்துட்டு நாம தான் ஜெயிக்க போகிறோம் எதுக்கு அப்படிங்கிற மாதிரி அசால்ட்டாக பெரிய கட்சிக்கு நிற்கலன்னு ஒன்று. ஆனால் திமுக திமுகவுக்கு எதிராக சீமான் அவர்கள் தீவிர பிரச்சாரம் நாம் தமிழர் கட்சி பண்ணியிருக்காங்க. பிரச்சாரத்தில் உள்ள ப்ளஸ் அண்ட் மைனஸ், ஒரு மனிதன் பேசுகிறான்னா அவனுடைய ப்ளஸ் இருக்கும் மைனஸ் இருக்கும். அது மாதிரி சீமான் பேச்சில் வந்துட்டு ப்ளஸ்ஸு இருக்குது, பட் அது வந்து மைனஸ் ஆயிடுது. என்னன்னு பார்த்தீங்கன்னா ஈவே ஈவேரா பெரியார் ஈவே பெரியார் பெரியாரை வந்து அவர் பேசி இதை வந்து போட்டிருந்தார். ஆனால் பெரியார் வந்து பேசுகிறதெல்லாம் அதில் வந்துட்டு உண்மை செய்தி. ஆனால் அதை சொல்கிற ஆள் யார் என்ன ஏதுன்னு பார்ப்பாங்கல்ல. அப்படி பார்க்கும்போது இவர் அதை மட்டுமே பிரச்சாரமாக்கிறார். பெரியார் என்ன சொன்னார் என்ன சொன்னார் அப்படின்னு பெரியாரை பற்றியே பேசிக்கிட்டு இருக்கார். ரெண்டாவது, அங்கே உள்ள மக்கள் சூழ்நிலையை புரிஞ்சுக்கிறணும். பெரியார் சொன்னார், பெரியார் தமிழரா அப்படிங்கிற மாதிரி தமிழகத்தை இப்படி சொல்லிட்டாரே அப்படி எப்படி இப்படி சொன்னால் அப்போ பெரியார் தெலுங்கர், சரி ஈரோடு ஈரோட்லேயும் பாதிக்கு பேர் தமிழ் தெலுங்குக்காரங்க தான் தமிழில் இருக்காங்க. முன்னொரு காலத்தில் தெலுங்கராக இருந்தவங்களும் தமிழர்கள் ஆயிட்டாங்க. இருந்தாலும் தெலுங்கு மொழியும் பேசுகிறாங்கல்ல, தெலுங்குக்காரங்களும் இருக்காங்கல்ல, அப்போ அவங்களையும் வந்து பொதுவாக பேசணும் அப்படின்னு பேசலை. பேசும்போது வந்து பெரியாரை பற்றி வந்துட்டு ஒரு சில கோரிக்கைகளை வச்சார். இந்த மாதிரி.
பெண்கள் பற்றி அவர் பேசுகிறதெல்லாம் தவறுதலாக இருக்குது, அது மாதிரி பேசுகிறதுனால அவருக்கு ஓட்டு விழுக வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி தோணுது. பெரியாரை பற்றி பேசி பேசி நல்லா ஓட்டு போடுறாங்கிற அளவுக்கு ப்ளஸ் ஆகுறாரு. இந்தந்த இது பாயிண்ட் நான் சொல்கிறேன், வேணா எடுத்து பாருங்கள், எனக்கு எதிர்த்து போட்டி போட ரெடியா அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்குறாரு. கேட்டு ப்ளஸ் ஆகி போயிட்டு இருக்கும்போது நம்ம எங்கே இருக்கோம்? தமிழ்நாட்டில் இருக்கோம், ஈரோடு இருக்கோம், ஈரோடு கிழக்கில் கிழக்கில் இருக்கோம். அப்படி இருக்கும்போது திடீர்னு இங்கேருந்து என்ன பண்ணுறாங்கன்னா இலங்கை தமிழருக்கு போயிடுறாரு. சீமான் பேசும்போது அதான் அதுதான் அவர்கிட்ட இருக்க மைனஸ் பாயிண்ட். அதுதான் யார்கிட்ட என்ன பிரச்சனை சொல்லணுமோ அதை சொல்லணும். அதை விட்டுட்டு இலங்கை தமிழை போயிட்டு அண்ணன் பிரபாகரன் பேச ஆரம்பிக்கிறாரு. அவர் வந்து அவங்க நாட்டுக்காக பாடுபட்ட தலைவர். இலங்கைக்கு போய் வேணால் அவரை பற்றி பேசலாம். அதை விட்டு இங்கேயும் வந்துட்டு நான் இலங்கை தமிழர்கள் தான் பேசுவேன் அப்படின்னு பேசுகிறாரு. அப்படி பேசுனா இலங்கை தமிழர் அங்கே கொஞ்சம் பேர் இருப்பாங்க, அவங்க ஓட்டு போடுவாங்க. ஓட்டு நம்ம பிரச்சாரத்துக்குன்னு வந்துட்டான். அப்போ இது பண்ணும்போது ஓட்டு விழுகிறோம்னா ஓட்டு விழுகிறதுக்கு தகுந்த மாதிரி பேசுகிறோம்ல. கொள்கைகள் எடுத்து வைக்கணும்னா கொள்கைகள் இவர் கொள்கைகளை எதையும் எடுத்து வைக்கல, இந்த மாதிரி பேசுகிறாரு. சரி, கோயிலில் போய் சாமி கும்பிட்டு அதை பற்றி உயர்வாக பேசி அப்படி இல்லை, ஆன்மீக லைனில் முழுசாகவும் போக மாட்டேங்கிறாரு. பாஜக எதிர்பார்க்கங்கிறாரு. அதனால் பாஜக ஓட்டு ப எப்படி பார்த்தாலும் வந்து ஓரளவு, அதாவது பெரியாரை பற்றி பேசுகிறதுனால ஓரளவு பாஜக ஓட்டு ஒரு பதினாறு, அவங்க அவங்களுக்கு ஓட்டே வந்து பதிமூணு பர்சன்ட் பதினாலு பர்சன்ட் இருக்கும். பாஜக ஓட்டு அவ்வளோதான் நினைக்கிறேன். எனக்கு சரியாக உங்களை போன ட்ரிப் விழுந்ததில்லை. அந்த ஓட்டில் எப்படி பிரிஞ்சு விழுந்தால் கூட பாதி தான் விழுகும். மீறி பேசாமல் ஓட்ட போகிறதுக்கு பேசாமல் இருக்கணும்னு வீட்டில் இருந்துருவாங்க. சரி, அதிமுக ஓட்டையாக வாங்குற மாதிரி ஏதாவது பேசுகிறாரா? அதெல்லாம் பற்றி பேசவே இல்லை. அதிமுக மக்களை க கவர்ற மாதிரி ஏதாவது பேசினா அந்த ஓட்டுக்கள் இருந்து பிரியும். அப்படின்னா என்ன பண்ணால் திமுகவுடைய கொள்கை இப்போ அரசில் உள்ள செயல்பாடில் என்னென்னமோ இருக்குது. இப்போ அண்ணா அறிவாலயத்தில் நடந்த பிரச்சனை தமிழகமும் யார் அந்த சார், இதை வந்து முக்கிய பிரச்சனையை எடுத்து யார் அந்த சாருங்கிறத வந்து இதை பாயிண்டாக பிடிச்சி பேசி இதுவே பெண்கள் கட்சியில் ஒன்றும் செய்யலைங்கிற மாதிரி சீமான் பேசியிருந்தா வெற்றி வாய்ப்புக்கு நின்றுட்டு இப்போ டெபாசிட் மேலே ஓட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருந்திருக்கும். இவர் என்ன பண்ணுறாரு, அதை பெரியாரை பற்றியே பேசிக்கிட்டு இருந்தார். அதனால் வந்துட்டு திமுக வந்தாங்க. திமுகவில் வந்து பிரச்சாரம் கம்மியாக இருந்தாலும் தொகுதியாக இருந்தாலும் ஸ்டாலின் அவர்கள் நேராக போய் பிரச்சாரம் பண்ணியிருக்காரு. ஒரு முதல்வர் போக வேண்டியதில்லை, இருக்க அமைச்சர்களே பிரச்சாரம் பண்ணால் போதுங்கிற மாதிரி இருக்கும்போது, ஏன்னா வருது இந்த சூழ்நிலைகள்லாம் கருத்தில் வச்சு ஸ்டாலின் அவர்கள் பிரச்சாரத்துக்கு போய் பிரச்சாரத்துக்கு போய் பிரச்சாரம் பண்ணியிருக்காரு. அப்படி இருக்கும்போது வாக்களிப்பாங்க. அப்போ சீமான் என்ன பண்ணணும்? இங்கே உள்ள பிரச்சனையை புட்டு புட்டு வைக்கணும்.
வேங்கைவயல் பிரச்சனையோ பரனூர் பிரச்சனையோ இப்போ திருப்பரங்குன்ற பிரச்சனைலாம் ஓடிக்கிட்டே இருக்குது. ஆனால் அதை பற்றிலாம் என்ன பெரியார் இந்த மாதிரி சொல்லிட்டாருன்னு அவர் அதிலே இருந்து அவங்க கொள்கை என்ன அது என்னன்னு நிருபர்கள் கேள்வி கேட்டப்போ கூட எதுக்காக கேட்குறான்னு தெரிஞ்சிடாம ஒரு சொல்கிற மாதிரியே இருக்குது. சீமான் அவர் பேச்சில் அந்த மைண்ட் பெரியாரை பற்றி பேசுகிறால ப்ளஸ்ஸாக தான் பேசுகிறாரு. அவர் அவர் பேசுகிறனால கொஞ்சம் உண்மையெல்லாம் இருக்குது. நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அவரை அவர் பேசுகிறனால கொஞ்சம் உண்மை இருக்குது. இருந்தாலும் நம்ம இப்போ நிற்கிறோம், மாற்று கட்சிகள் எதிர்கட்சிகள்லாம் யாரும் நிற்கலை. அப்போ அவங்களுக்கு கவர மாதிரி அவங்களுக்கு பிடிக்கிற மாதிரி திமுகவினுடைய ஃபுல் எதிர்ப்பு தன்மையை பேசுனாதான் வந்துட்டு திமுக காரனுக்கே கோபம் வரும். ஓட்டு போடுறது யாருக்கு போடுறதுங்கிற மாதிரி இருப்பான் அப்படிங்கிற மாதிரி போட்டி பயங்கரமாக இருக்கும். இவங்க திமுகவே தாக்காமல் திமுகவுக்கு போயிட்டார். போனோட பேசி என்ன போகுது சொல்லுங்க. ஈவேரெல்லாம் எப்போ போய் சேர்ந்தாரு, முடிஞ்சு போச்சு. அவரை பற்றி பேசி அவர் இருக்கும் போதே இருந்தே எல்லாம் சொல்லிக்கிறாங்க. அவர் இல்லாதவரை வச்சுக்கிட்டு டம்மி பீஸாக அப்படி தூக்கி காமிச்சாங்க, அவ்வளோதான். அண்ணா தான் எல்லாம் பண்ணவர். அண்ணா விலகினோடனே அவர் ஈவேரா அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. அண்ணா ஏன் விலகி வந்தார்? இதே பிரச்சனையை சொல்லி தான் வெளியே வந்தார். இப்போ சீமான் சொல்கிற பிரச்சனையெல்லாம் அப்போ நடந்துச்சு. அப்போ நான் அந்த டயத்துலலாம் இதெல்லாம் இப்போ இப்படி போகும்போது ஐயோ மக்கள் எல்லாம் ஏறிடுவாங்க போல இருக்க, நம்ம போகிறது வேறு லைனாக இருக்குது, இவர் தலைவர் வேறு லைனில் போகிறாருன்னு டக்குன்னு வந்து உடனே நின்று அண்ணா வந்து விலகி கட்சியை ஆரம்பித்து ராஜாஜி சுதந்திரா கட்சியோட கூட்டணி அமைச்சு போட்டிட்டார். ஏன்னா நம்மளையும் அதோடு சேர்த்து உயிக்கிற போறாருன்னு இந்து மக்களுக்கெல்லாம் பிடிக்கிற மாதிரி உதயசூரியனை, இந்துக்களின் கடவுளான உதயசூரியன் எதுக்கு சின்னமாக வச்சார்? எங்களே அந்த மாதிரி நினச்சாதீங்க, நாங்கள் வந்து பொதுவாக தான் இருக்க போகிறோம்னு சொல்லி உதயசூரியன் சின்னமாக வச்சு நின்று ஜெயிச்சு வந்துட்டார். அது அப்போவே முடிஞ்சு போச்சு. சீமான் சொல்கிற காரணம்லாம் எப்போ போச்சு. அதை அது அண்ணா விலைக்கு வந்தப்போ நிறைய அது திக வந்து பெரிய கட்சியாக வந்துக்கிட்டு டக்குன்னு உடனே திமுக மாறும்போது மாற்று கட்சியிலேருந்து சாமியெல்லாம் கும்பிடலாங்கிற அளவுக்கு வந்தோடனே மாற்று கட்சியை மாற்றினோடனே நிறைய இங்கே திமுக சேர ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போதைக்கு காங்கிரஸ்லேருந்து அவ்வளோ விளங்காட்டாலும் கம்யூனிஸ்டுலேருந்து நிறைய ஓட்டுகள் டிஎம்கேக்கு அப்போவே மாறிச்சு. அதனால தான் வந்து அண்ணா வெற்றி பெற வாய்ப்பாக இருந்துச்சு. அதனால் இந்த முறை தேர்தலில் என்னதான் சீமான் பேசினாலும்.
ஆதரிக்கிற அளவுக்கு அவர் பேசாதனால வெற்றி வாய்ப்பு திமுகவுக்கு தான் இருக்குது அப்படிங்கிறத என்னுடைய கருத்துக்கு தகுந்த மாதிரி நான் வந்து யூடியூப்பில் இப்போ போடுறாங்களா செய்தி, சீமான் பேசுகிறதெல்லாம் ஃபுல்லாக கேட்டேன். சீதாலட்சுமி அருமையாக பேசுகிறாங்க, அவ்வளோ அருமையாக பேசி நல்லா இது பண்ணுறாங்க. அவங்க டீச்சர் அம்மா போல இருக்குது, ரொம்ப பண்பாக நடந்துக்கிறாங்க. அவங்க ஒருத்தர் ஒருத்தர் போய் பேசுகிறதெல்லாம் நான் பார்த்தேன். அவர் சந்திரகுமார் பிரச்சாரத்தை விட இவங்க பிரச்சாரம் சூப்பராக இருந்துச்சு. ஆனால் ஓட்டு விழுகாம போனதுக்கு ஓட்டு கொஞ்சம் ஓட்டு வாங்குறதுக்கு காரணமும் சீமான் தான், ஜெயிக்க முடியாத காரணம் வந்து சீமான் தான். ஏன்னா அவர் வந்து பேச்சில் வந்துட்டு திமுகவுடைய கொள்கையை எதிர்த்து போராடி திராவிடத்தில் நீங்கள் ஆட்சிக்கு வந்து என்னத்தை பண்ணீங்க, ஊழல் இல்லை பண்ணீங்க, அதில் பேசினா தானே மேலே வர முடியும். அதை விட்டு எப்போவோ உள்ள பெரியாரை பற்றி பேசி என்ன ஆக போகுது? பிரச்சார காலத்தை மாற்றி அது எதனால் மாற்றினான்னு தெரியல. அதனால் வந்துட்டு வெற்றி வாய்ப்பு திமுகவுக்கு தான் வெற்றி வாய்ப்பு இருக்குது. வாங்கினாலே அதிகம். சீமான் வந்து டெபாசிட் வாங்கினான்னா அது ஒரு பெருந்தன்மைக்குரியது. ஆனால் டெ டெபாசிட் கண்டிப்பாக கிடைக்கணும்னு நானே நினைக்கிறேன். காரணம் என்னென்னா, இத்தனை வருஷமாக கட்சியில் நின்று அவங்க கட்சி ஆரம்பித்த உடனே வந்து ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் பார்ப்பாங்க கூட்டணி. உதாரணத்துக்கு இப்போ டி ராஜேந்திரன் எடுத்துங்க, நம்ம மக்கள் கமலஹாசன் எடுத்துங்க, டக்கு டக்குன்னு கூட்டணி போயிட்டாங்க. ஆனால் அந்த விஷயத்தில் பாராட்டலாம் சீமானை. அது வந்து தனித்து தான் நிற்கிற ஒரே படியாக நிற்கிறாப்புல. ஆனால் டெபாசிட் வாங்கினா அதுவே வந்து அவர் கிடைத்த வெற்றியாக நினைக்கிறேன். வெற்றி பெறும்போது என்னுடைய கருத்து கணிப்பு. நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, கமெண்ட் பண்ணுறவங்க கமெண்ட் பண்ணுங்கள்.